மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் அனுபவிச்சு வந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே விடுதலை. நீங்க பட்ட கஷ்டத்துக்கு கடவுளே கண் திறந்து உங்களுக்கு நல்லது செய்யும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. உண்மையாலுமே சொல்றாங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் மகர ராசியில இருந்து போன் பண்ணி, என்ன குருஜி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம், சரி ஏழரை போனதுக்கு அப்புறமாவது நல்லா இருப்போமா அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா எதுவுமே பெருசா வரலையே. முக்கியமா ஏழரைக்கு அப்புறம் தான், ஏழரை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா கடந்த மூன்று மாசமா ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம், பண வருமானமே இல்ல, பணப்புழக்கமே இல்ல, எல்லாத்துலயுமே ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உண்மையை சொல்றாங்க, இதுவரைக்கும் எந்த ஒரு ராசிக்கும் ஏழரை முடிஞ்ச பிறகு இப்படி ஒரு கஷ்டம் வரலங்க. ஏன்னா எல்லாருமே எதிர்பார்க்கறது எப்பாடா ஏழரை முடிய போது, போகும்போது சனி பகவான் கொடுத்துட்டு தான் போவாரு, எப்படியாவது நம்ம மேல வந்துருவோம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டா குரு பகவான் பார்வை இல்லாம நல்ல விஷயங்கள் நடக்கவே இல்லைங்க. என்னதான் உங்களுக்கு தொழில் நடந்தாலும் வேலை கிடைச்சாலும் பணம் வரணும்ல, வருமானம் வரணும்ல, துட்டு வரணும்ல. துட்டை வர வைக்கிறவர் யாரு? குரு பகவான் தானே. பாக்கியக்காரகன் தனக்காரகன் அவர் தானே. அவருடைய பார்வை உங்க மேல இல்லைனாக்கா என்னங்க நடக்கும்? எதுவுமே சரிவர நடக்காதேங்க. அந்த பார்வை இந்த காலகட்டத்துல இந்த அக்டோபர் மாச பிற்பகுதியில உங்களுக்கு கிடைக்குங்க. அதிசாரமா அவர் போறாரு. அந்த அதிசார குரு பெயர்ச்சியில இருந்து மகர ராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம், நிதி நிலைமை, பொருளாதார முன்னேற்றம் கட்டாயமா அதிகரிக்குங்க. அதை உங்களுக்கு கொடுப்பதற்காக வேலை இல்லாதவங்களுக்கு வேலையா இருக்கட்டும், தொழில எந்த ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படின்னு உங்களுக்கு தொழில முன்னேற்றமா இருக்கட்டும், வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்கிறதா இருக்கட்டும், நீங்க ஏதாவது ஒரு பிசினஸ் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக ஒரு லோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க கவர்மெண்ட் கிட்ட, அரசாங்கத்துக்கிட்ட அப்படின்னாக்கா அவங்க மூலியமா உங்களுக்கு உதவி கிடைக்கிறதா இருக்கட்டும், மானியம் கிடைக்கிறதா இருக்கட்டும், சொந்தமா ஒரு சிறிய ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி அப்படின்ற மாதிரி தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்குங்க. முக்கியமா கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு நடந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் சுக்கிர பகவான் கேது பகவான் கூட இருந்த அந்த கன்ஜெக்ஷன், அந்த தொடர்பு. ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்கிறாங்க. கேதுனா யாரு உங்களுக்கே தெரியும், கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன்னா யாரு? சுகபோகமா ஒரு மனிதனை வாழ வைக்கிறது, ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியவர். அவர் போயிட்டு எட்டாவது இடத்துல மறைஞ்சிட்டா என்ன ஆகுறது நல்லா யோசிச்சு பாருங்களேன். அந்த விஷயம் இந்த மாசம் பத்தாம் தேதிக்கு பிறகு மாறுங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, எந்த இடத்துல விழுந்தோமோ அதே இடத்துல சும்மா ஸ்டைலா கெத்தா எழுச்சி நின்னு நான் யாராண்டு இந்த உலகத்துக்கு காட்டுற ஒரு மாசமா இந்த மாசம் உங்களுக்கு அமையுங்க. அதுல எந்த சந்தேகமும் வேணாம். இந்த குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்ப, இல்லற சந்தோஷத்தை, சொத்து சேர்க்கைய, உடல் நலனை சீராக்குறதுல, நிறைய வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கிறதுல, பெயர் புகழ் அந்தஸ்து வாங்குறதுல இறங்கி வேலை செஞ்சு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்குங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் பொருளாதாரம், நிதி நிலைமை, தொழில முன்னேற்றம், பண வருமானம் அப்படின்னு சொல்லலாங்க.
வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்க Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த அக்டோபர் மாசத்துல இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த மாசத்துல அதிமுக்கியமான கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு பகவான் மற்றும் சனி பகவானுடைய ராசி மாற்றங்கள் மற்றும் திசை மாற்றங்கள் நடக்க போகுது. அந்த வகையில இந்த அக்டோபர் மாசம் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுது அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். புதிய நபரின் வருகையால், நண்பர்களின் வருகையால, அவர்களுடைய அறிவுரையால, கொடுக்கிற ஐடியாவால உங்களுடைய தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு தீர ஆலோசித்து அவர்களிடம் பழகிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. இல்ல அப்படின்னாக்கா பரமபதத்துல ஏணியில ஏறுற மாதிரியே பாம்புல மாட்டி இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால யார் நல்ல நண்பன் அப்படின்னு தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட பழகிறது உங்களுடைய வாழ்க்கைய சிறப்பானதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் நூத்தி அறுபத்தி மூணு டிகிரியில இருக்காரு. குரு பகவான் எண்பத்தி எட்டு டிகிரியில இருக்காரு. ராகு பகவான் முன்னூத்தி இருபத்தி ரெண்டு டிகிரிலையும், கேது பகவான் நூத்தி நாற்பத்தி இரண்டு டிகிரிலையும், சுக்கிர பகவான் நூத்தி ஒன்பது டிகிரிலையும் இப்படின்ட்டு அதிமுக்கியமான கிரகங்களுடைய பிளானட்டரி பொசிஷன் உங்களுக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுடைய ராசி மேலேயே செலுத்தும் நோக்கத்துல அட்டகாசமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா அக்டோபர் மாசம் அப்படின்னாலே தீபாவளி மாசம். இளைஞர்கள், சிறியவர்கள் ரொம்ப சந்தோஷமாவும், பெற்றோர்கள், பெரியோர்கள், பேரண்ட்ஸ் எல்லாம் எப்படா இந்த செலவை சமாளிக்கிறது, பசங்களுக்கு புது துணி எடுத்து கொடுக்கணுமே, பட்டாசு இனிப்பு பலகாரங்கள் வாங்கி கொடுக்கணுமே, எப்படியாவது இந்த மாசத்தை ஓட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கள பாதி பேர் நினைக்கும் மாசமா இந்த அக்டோபர் மாசம் இருக்கும். முக்கியமா இந்த செகண்ட் நீங்க எல்லாருமே இந்த பண்டிகையை சந்தோஷமா கொண்டாடணும். மனசுல எந்தவித ஒரு தயக்கமும் இல்லாம நிம்மதியா இந்த பண்டிகைகளை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா என்னடா வாழ்க்கை இது, பெருசா எந்த வாய்ப்பும் கிடைக்கவே மாட்டேங்குது, என்னை விட திறமை கம்மியா இருக்கிறவங்க கூட டக்கு டக்குன்னு ஏதாவது ஒண்ணு புடிச்சு மேல போயிட்டே இருக்கிறாங்க, நம்மளுக்குன்னு சொல்லிட்டு தூக்கி விடுறதுக்கு யாரும் இல்ல, பணபலமும் இல்ல, படைபலமும் இல்ல, திறமை இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் நீங்க புழுங்கி இருப்பீங்க. உங்களுடைய திறமைக்கு சவால் விடும் விதமாக வருவதுதான் இந்த அக்டோபர் மாசங்க. உங்க உங்க திறமையை நீங்க நிரூபிச்சு பெரிய அளவுல போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது பதவி உயர்வா இருந்தாலும் சரி, ஊதிய உயர்வா இருந்தாலும் சரி, புதிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்ககிட்ட கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டுக்கு உங்களை அனுப்புறதா இருந்தாலும் சரி, இந்த மாசம் உங்களுக்கு சூப்பரான மாசம் அப்படின்னு சொல்லலாங்க. ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்புகள் ஏகப்பட்டது வரும். அதுல எது நல்ல வாய்ப்பு, அப்படின்றத செலக்ட் பண்ணி அந்த ரூட்ல நீங்க போனீங்க அப்படின்னாக்கா வெற்றியை வாரி குவிக்கலாங்க. இந்த காதல் விஷயத்துல, இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. பேச்சுல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. இல்லைன்னா பேசி பேசிய சின்ன பிரச்சனையை பெருசா ஊதி ஊதி அந்த ரிலேஷன்ஷிப், அந்த அஃபேரே கெட்டு போய் லவ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த காதல் திருமணத்துல போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு. உங்களுடைய பேச்சை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க. கோல்சாரங்களின் அடிப்படையில உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா உங்களுடைய ராசியிலேயே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யறவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிச்சிருக்கிறாங்க. கடனை வாங்கி தான் வேலை செய்யறவங்களுக்கு சம்பளத்தையே கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு நிறைய பேர் நடந்துட்டு இருக்காங்க. உங்க கூட இருந்த உங்களுடைய பார்ட்னரா இருக்கட்டும், உங்ககிட்ட வேலை செஞ்சவங்களா இருக்கட்டும், உங்களுக்கு செய்த மிகப்பெரிய துரோகத்தால உங்களுடைய தொழில் வளர்ச்சி காணாம அப்படியே நிக்குதுங்க இருந்த இடத்துலயே. ஒரு மனுஷன் ஒரு தொழில் தொடங்குறான் அப்படின்னாக்கா எவ்வளவு ஒரு எதிர்பார்ப்போட தொடங்கி இருப்பாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பாங்க, கடனை உடனே வாங்கி பண்ணிருப்பாங்க, வீட்டுல இருக்கிறவங்களுடைய நகை நட்டை அடமானம் வச்சு பண்ணிருப்பாங்க. அப்படி தொடங்கப்பட்ட தொழில்ல ஒரு முன்னேற்றம் இல்ல அப்படின்னாக்கா யார குறை சொல்றது? அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு விமோசனமா இந்த காலகட்டத்துல அமையுங்க. வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா இருந்தாலும் சரி, கணவன் மனைவியிடையே பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமனார் மாமியார் கிட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, சொந்தமா வாங்கின இடத்துல மனையில வீட்டுல பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்க ஜாதக கட்டத்திலேயே பிரச்சனையா இருந்தா கூட இந்த அதிசாரமா வரப்போற குரு பகவானுடைய பெயர்ச்சியில உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு அமர்க்களமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமா இது நாள் வரைக்கும் குரு பகவான் ருணம் ரோகம் சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன் ஸ்தானத்துல இருந்ததால இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. உடல் நலன்லயும் பிரச்சனை இருந்திருக்கலாம், எதிரிகளுடைய தொல்லை ஜாஸ்தியா இருந்திருக்கலாம். அந்த விஷயங்கள் எல்லாமே மாறுங்க. உங்களுடைய உடம்பு ஜம்முன்னு இருக்கும். இனிமே சுறுசுறுப்பா இருப்பீங்க. இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்கணும்னு மனசு நினைச்சிருந்தா கூட உங்களுடைய உடம்பு ஒத்துழைச்சிருக்காது. சீக்கிரமா டயர்டா இருக்கலாம், தூக்கம் அதிகமா வந்திருக்கலாம், அந்த தூக்கத்தாலேயே நிறைய நீங்க இழந்திருக்கலாம். இனிமே அந்த நிலை மாறுங்க. முக்கியமா மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய உறவால, புதிய நண்பர்களால வாழ்க்கையே தலைகீழா மாறுங்க. உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் பிறந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். கோல்சாரங்கள் உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா உங்களுடைய ராசி தற்சமயம் நீட் அண்ட் கிளீனா இருக்கு, பிரச்சனை இல்ல. உங்க ராசியில இருந்து இரண்டாவது இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல சுகபோக காரகன் அசுரன் ராட்சசன் ராகு பகவான் இருக்காரு. மூன்றாவது இடமான இளைய சகோதரர் தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. ஆறாவது இடமான ருணம் ரோகம் சத்ரு ஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. அவர் இப்போ ஏழாவது இடத்துக்கு போவார், அதை தான் முன்னாடி சொன்னேன். எட்டாவது இடத்துல சுக்கிரன் மற்றும் கேது பகவான் இருக்கிறாங்க. கெட்டவன் எட்டினில் கிட்டிடம் ராஜயோகம் சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. அந்த இடத்துல ஒரு நல்ல கிரகம் சுக்கிரன் மாதிரி சுகபோகத்தை, லக்ஸரியான வாழ்க்கையை அளிக்கக்கூடிய கிரகம்.
எட்டுல இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது இல்ல. அவர் இந்த மாச தொடக்கத்திலேயே ஒன்பதாவது இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போக போறாரு. அந்த ஒன்பதாவது இடத்துல ஆல்ரெடி சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் ரெண்டு பேரும் சேர்ந்து புதன் ஆதிபத்திய யோகத்துல இருக்காரு. பத்தாவது இடத்துல கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. பன்னிரெண்டாவது இடத்துல இந்த அக்டோபர் மாசம் ஆரம்பிக்கும் பொழுது மனோகாரகன் சந்திர பகவான் இருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில கோல்சாரங்களின் அணிவகுப்புல இந்த அக்டோபர் மாசம் பிறக்குதுங்க. இந்த அக்டோபர் மாசம் பிறக்கிறதே கட்டாயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நல்லது செய்யத்தான் அப்படின்னு சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி குரு பகவான் ஆறாவது இடத்துல இருந்து ஏழாவது இடமான மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானத்துல இடம் பெயர்வது உங்களுடைய ராசிக்கு இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லது கொடுக்குங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கட்டாயம் முடியும். திருமணம் ஆனவர்களுக்கு மனைவி மூலியமாக ஒரு மிக சிறந்த ஆதாயம் கிடைக்கும். நீங்க செய்யற தொழில்ல ஒரு அபிவிருத்தி நடக்கும். எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க, தொழில அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. பிரான்ச்சஸ் இன்னொன்னு ஸ்டார்ட் பண்ணலாம். புதிய ப்ராடக்ட்ஸ உங்களுடைய தொழில நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இதுவரைக்கும் பிரச்சனையா இருந்த உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸ், கூட்டாளிகள் இனிமே உங்களுக்கு சுமூகமா இருக்கலாம். அவர்களுடைய முழு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மேல இருந்த சந்தேகம், ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, நம்மள ஏமாத்துறாங்களோ, பணத்தை இந்த விஷயத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு உங்களுக்கு இருந்த அந்த சந்தேகம் இந்த காலகட்டத்துல குறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு அவங்க பிரச்சனை பண்ணியிருந்தாலும் இனிமே நல்லது செய்யும் காலகட்டமா மாறப்போகுது. புதிய நண்பர்கள் உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்கலாம். இல்லைன்னா பழைய நண்பர்கள் ரீயூனியன் மாதிரி திரும்பவும் நீங்க பேச ஆரம்பித்து அவங்க தொழில நீங்க கலந்துக்கலாம். உங்களுடைய பிசினஸ்க்கு அவங்க உதவி செய்யலாம். புதுசா ஐடியாஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களால மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நல்லது கட்டாயமும் செய்வாருங்க. பணப்புழக்கத்தை அதிகரிச்சு கொடுப்பாரு. அதுல எந்த மாற்றமும் இல்ல. மனைவி இருந்தா நம்மளுக்கு நல்லது செய்வாங்கன்னு சொல்லி எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே அப்படின்னு சொல்றவங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்க வரன் தேடியும் உங்களுக்கு திருமணம் நடக்கல, இல்ல பிக்ஸ் பண்ணி இருக்காங்க அந்த கல்யாணம் கூட நின்னு போயிருக்கு அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல அதிரடி திருமணம் மாதிரி, திடீர் திருமணம் மாதிரி டப்பு டப்புன்னு நீங்க வரன்களை பாப்பீங்க, நிச்சயதார்த்தத்தை முடிப்பீங்க, திருமணமே முடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் உங்களுடைய வாழ்க்கை துணைய இந்த காலகட்டத்துல கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களா இந்த காலகட்டத்துல நீங்க வீட்டுல பேசி பெர்மிஷன் வாங்கிக்கலாம். அதற்கேற்ற காலகட்டம் தான் இது. பெர்மிஷன் முக்கியம், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவசரப்பட்டு எதையுமே செய்யாதீங்க. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னாக்கா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுல குரு அப்படின்னா சிறப்பு. அதை விட சிறப்பு இந்த ஏழாவது இடம். இந்த ஏழாவது இடம் அப்படின்றதுதான் பதினெட்டு வயசுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கிற மனிதர்களுக்கு எதெல்லாம் தேவையோ அது எல்லாமே பக்காவா அமையிற காலகட்டம். அப்ப ஐம்பது வயசுக்கு மேல என்ன நல்லது இல்லையா அப்படின்னா ஐம்பது வயசு மேல இருக்கவங்களுக்கு நல்லது இருக்கு. ஆனா உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு புதிய உறவால உங்களுடைய வாழ்க்கையில திருப்பு முனைய அமையும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நீங்க யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே தெரியல, நம்பினவங்க எல்லாம் துரோகம் பண்ணியிருக்கிறாங்க கடந்த ஏழரை காலகட்டத்துல. அதனாலேயே யாரையுமே நம்புறதுக்கே ஒரு பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய நம்பிக்கைக்கு ஒரு ஆள் கிடைப்பாங்க. அது புதுசா இருக்கலாம், பழைய நண்பர்களா இருக்கலாம். உங்க மனசு விட்டு பேசுவீங்க, உங்களுடைய ஐடியாஸை ஷேர் பண்ணிப்பீங்க, அதன் மூலமா ஜெயிப்பீங்க, ஜொலிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். முரட்டு சிங்கிளா இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல இல்லறத்துல மிங்கிளாகும் காலகட்டமா அமையுங்க. ஒருவேளை ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, அது டிவோர்ஸ்ல போய் முடிஞ்சிடுச்சு, இப்ப வாழ்க்கை துணை கூட இல்ல அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட மறுமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. முக்கியமா மகர ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு போனோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணவங்க, அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணவங்க, அதுக்காக நிறைய செலவு பண்ணவங்க, அந்த செலவு பண்ணி ஏமாந்து போனவங்க கூட இந்த மாசத்துல வெளிநாடு போவதற்கான முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னாக்கா அந்த முயற்சிகள் ஒரு வெற்றி பாதைக்கு உங்களை அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லாங்க. புதிய நபரின் வருகையால், நண்பர்களின் வருகையால, அவர்களுடைய அறிவுரையால, கொடுக்கிற ஐடியாவால உங்களுடைய தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு தீர ஆலோசித்து அவர்களிடம் பழகிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. இல்ல அப்படின்னாக்கா பரமபதத்துல ஏணியில ஏறுற மாதிரியே பாம்புல மாட்டி இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால யார் நல்ல நண்பன் அப்படின்னு தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட பழகிறது உங்களுடைய வாழ்க்கைய சிறப்பானதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு தேவையான நல்ல விஷயங்களை கொடுக்கும். அனைத்து இடங்களையுமே அவருடைய சுப பார்வையை சூப்பரா பதிக்கிறாரு. குரு பார்க்க கோடி நன்மை, இது ஜோதிடத்தின் மிகப்பெரிய கூற்று அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்பேற்பட்ட குருவுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதால ஆண்டியா இருக்கிறவங்க கூட அரசனாகும் காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க. உங்ககிட்ட எதுவுமே இல்ல, ஒரு நல்ல வேலை இல்ல, வருமானமே இல்லாம இருக்கீங்க, டே டு டே லைஃப ரன் பண்றதுக்கு அன்றாட கடமைகளையும் வேலையும் செய்து முடிப்பதற்கே வருமானம் இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நிலை கட்டாயமா மாறுங்க. நம்ம கிட்ட கால் பண்ணி பேசுறவங்க சொல்லுவாங்க, வேலை கிடைக்கும்னு சொல்றீங்க, ஆனா வேலைக்கு இன்டர்வியூ போறதுக்கு கூட என் கையில காசு இல்ல, நான் என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நம்மளும் அவங்களுக்கு ஏதாவது முடிஞ்ச உதவிகளை செஞ்சிருக்கோம். இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்க. முக்கியமா இதுவரைக்கும் நீங்க எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ, எதிர்பார்த்து ஏமாந்து இருந்தீங்களோ, கை கட்டினது வாய் கெட்டல அப்படின்ற மாதிரி தட்டி போச்சோ தள்ளி போச்சோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதை புடிச்சு இழுத்து உங்க கையில வச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். முக்கியமா இதுவரைக்கும் உங்களுக்கு தூக்கம் நிறைய வந்திருக்கு, ரொம்ப டயர்டா இருந்திருப்பீங்க. சின்ன வேலை செஞ்சாலுமே ஏதோ பெரிய மலையை தள்ளி வச்சதுக்கு ஈக்குவலா கை கால் வலி, மூட்டு வலி, சோர்வு அதிகரிச்சிருக்கும். உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசும் உங்களுக்கு சோர்ந்து போய் தான் இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துரோகங்களையும் தோல்விகளையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே நல்லா தாங்க இருக்கு, இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க, அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.